வணக்கம் பால் இல்லறவியல் அதிகாரம் எட்டு அன்புடைமை அன்பர்க்கும் உண்டோ அதை குந்தால் ஆர்வலர் பூசல் தரும் விளக்கம் அன்பிற்கும் கூட பிறர் அறியாமல் தன்னை மூடி வைக்கும் கதவு உண்டோ இல்லை தம்மால் அன்பு செய்யப்பட்டவரின் துன்பத்தை காணும் போது வடியும் கண்ணீரே அன்பு உள்ளத்தை காத்திவிடும் குரல் இரண்டு அன்பிலாரெல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு விளக்கம் அன்பு இல்லாதவரெல்லாம் தமக்கே என உரிமை கொண்டாடுவர் அன்பு உடையவரோ தம் உடல் பொருள் ஆவியாகி அனைத்தும் பிறருக்கென எண்ணிடுவர் குரல் எழுபத்தி மூன்று அன்போடு இயைந்த வழக்கென்ப ஆருயிர்க்கு என்போடு இயைந்த தொடர்பு விளக்கம் அருமையான உயிர்க்கு உடம்போடு பொருந்தியிருக்கின்ற உறவு அன்போடு பொருந்தி வாழும் வாழ்க்கையின் பயன் என்று அறிந்தவர் கூறுவர் குரல் எழுபத்தி நான்கு அன்பீனும் ஆர்வமுடைமை அதியினும் நண்பெனும் சிறப்பு விளக்கம் அன்பு பிறரிடம் விருப்பம் உடையவராக வாழும் தன்மையை தரும் அஃது எல்லாரிடத்தும் நட்பு என்று சொல்லப்படும் அளவற்ற சிறப்பை தரும் குரல் எழுபத்தி ஐந்து அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு விளக்கம் இவ்வுலகில் வாழ்ந்து இன்பம் அடைந்தவர் பெரும் சிறப்பே அன்பு கொண்டு இல்வாழ்க்கை நடத்தியதன் பயன்தான் என்று அறிந்து கூறுவர் தொடர்ந்து தொடர்பில் இருக்க லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க குரல் எழுபத்தி ஆறு அறத்திற்கே அன்புசார் என்ப அறியார் மரத்திற்கும் அக்தே துணை விளக்கம் அறியாதவர் அறத்திற்கு மட்டுமே அன்பு துணையாகும் என்று கூறுவர் ஆராய்ந்து பார்த்தால் வீரத்திற்கும் அதுவே துணையாக நிற்கின்றது குரல் எழுபத்தி ஏழு என்பில் அதனை வெயில் போல காயுமே அன்பில் அதனை அறம் விளக்கம் எலும்பு இல்லாத உடம்போடு வாழும் புழுவை வெயில் காய்ந்து வருத்துவது போல் அன்பு இல்லாத உயிரை அறம் வருத்தும் குரல் எழுபத்தி எட்டு அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கண் வற்றல் மறந்தது தற்று விளக்கம் மனத்தில் அன்பு இல்லாதவருடைய வாழ்க்கை பாலைவனத்தில் பட்டமரம் தளிர்த்தது போன்றது குரல் எழுபத்தி ஒன்பது புறத்துறுப்பெல்லாம் எவன் செய்யும் யாக்கை பண்பிலவர்க்கு விளக்கம் அன்பு எனும் அகத்து உறுப்பு இல்லாதவர்க்கு புறத்து உறுப்புகள் அழகாக இருந்து என்ன பயன் குரல் என்பது அன்பன் வலியது உயிர்நிலை அக்திலார்க்கு என்பதோல் போட்ட உடம்பு விளக்கம் அன்பை அடிப்படையாக கொண்டதே உயிர் நிறைந்த இந்த உடம்பு அன்பு மட்டும் இல்லை என்றால் இந்த உடம்பு வெறும் எலும்பின் மேல் தோலை போர்த்தியது போன்றது ஆகும் மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம் தொடர்ந்து தொடர்பில் இருக்க லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம்